இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஊருக்கு வந்திருக்கோம் ஒரிசாக்கு சம்மர் ஹாலிடேஸ்க்கு. வீட்டை சுற்றி மாங்காய் மரம் தான் ஃபுல்லாக. எல்லாமே வந்து ரொம்ப கீழவே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மாங்காவும் ஒரு ஒரு வெரைட்டி. சரி, மாங்காயில் இருக்கிற ஒவ்வொரு ஐட்டமும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு தோணும்போது மாங்காவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து மண்ணு கீழவே தொடுற மாதிரி இருக்கிறதால கட் பண்ணின்னு வந்துட்டோம். இருந்தாலும் நான் மாங்காய் பச்சடி பண்ணும்போது இதெல்லாம் வந்து பழுக்கிறதுக்காக எதுவுமே கெமிக்கல் எல்லாம் எதுவுமே போடாமல் வெறும் வைக்கோல் மட்டும் போட்டு மூடி வச்சுருக்கோம். ଆଉ ଗାଁରେ ନା ଆମ୍ବ ଗଛ ବେଶୀ ଅଛି। ସେ ଆମ୍ବ ସବୁ କିଛି ଔଷଧ ରଖିବ ନାହିଁ, ଖାଲି ଗୋଟେ ଜରିରେ ବାନ୍ଧିକି ରଖିକି ଟିକେ ଟିକେ ପାଚିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଦେଇଛନ୍ତି। ଆଉ ଆଜି ଆମ୍ବ ପଚଡ଼ି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଫ୍ରେଶ୍ ଆମ୍ବ ଧରିକି ଆମ Aam Bharta କରିବ। ଆସନ୍ତୁ, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ, ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ଖଟା ମିଠା ରହିବ, ଆମ୍ବ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் பறித்து நம்ம வந்து பைகணம் பர்த்தா மாதிரி ஒரு மாங்காயில் வந்து ஒரு பச்சடி மாதிரி பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கணும், கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கிற மேங்காய் வந்து ஆம் மாங்காய் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால அக்கா வந்துட்டு நான் எங்கள் அக்கா வந்து சொல்கிறது வந்து எங்கள் நாத்தனார் செடியிலேருந்துட்டு மண்ணுக்கு கீழே கரெக்டாக அந்த கீழவே இருக்கிற மாங்காய் வந்து யூஸ் பண்ணிடலாம். ஏன்னா அது ஒரு சைடு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாகிடும் அப்படின்ட்டு கட் பண்ணிவிட்டு பர்த்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு அஞ்சாறு ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட் டைம் நாங்களும் ட்ரை பண்ணுறோம். நல்லா இருக்குன்னா அதுக்கப்புறம் நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வேணுமோ ஒரு அஞ்சாறு மாங்காய் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வந்தாச்சு. இந்த ஃப்ரெஷ்ஷான மேங்கோ வச்சு நீங்களும் இப்போ மாங்காய் சீசன் வர்றதால இந்த பர்த்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. ஒரு ரெண்டு மூணு மாங்காய் இருந்தாவே போதும், செம்ம சூப்பராக பண்ணிடலாம். பக்கத்துலேயே செடியில் வந்து பாவக்காவும் இருந்தது. சரி, பாவக்காவும் அக்கா சின்ன சின்னதாக இருக்கிறதையும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எது எது கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அந்த வெஜிடபிளே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற மாதிரி பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரேடியாக எல்லாமே அறுத்து வச்சுட்டு எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் விற்க போகிறதும் இல்லை. அதனால் எங்களுக்கு எப்போ எப்போ தேவையோ அவ்வளோ மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன் வீக் ஒன் வீக் மட்டும் அறுத்து வச்சுட்டு அது பழுத்த உடனே அதை சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து தாமரை செடி அக்கா வச்சுருக்காங்க. அது உள்ள தாமரை அள்ளி இருக்கு. ஃப்ராக் வந்து க்ரீன் கலர் கரெக்டாக அந்த தாமரை இலை மேலே படுத்துன்னு இருக்கு பாருங்க. அழகாக ஸ்விம்மிங் பூலில் படுக்கிற மாதிரி ஹாயாக படுத்துன்னு இருக்காங்க ஃப்ராகு. ଆମ୍ବ ନେଇକି ଆସିଗଲା। ଆମକୁ କେତେ ଆମ୍ବ ଦରକାର ଏତିକି ଆମ୍ବ ଆମେ யூஸ் କରିବା କହିକି। ଏ ଆମ୍ବ ନା ଟିକେ ଖଟା ମିଠା ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଗୋଟେ ଗୋଟେ ଆମ୍ବର ନା ଗୋଟେ ସାଇଡ଼ରେ ଟିକେ ମାଟି ରହିବା ଟାଇମ୍ରେ ଖରାପ ହୋଇକି ଅଛି। ସେ ଆମ୍ବ କଟ୍ କରିକି ବାକି ସବୁ ଆମେ ଏମିତି ମାଟି ଭିତରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ମୁଁ ଫୋପାଡ଼ି ଦେଲି। କ'ଣ କ'ଣ ଆମ୍ବ ଭଲ ନାହିଁ ନା ସେଇଟା ସବୁ କାଢ଼ିକି ତାପରେ ଆମେ யூஸ் କରିବା ପାଇଁ। ଏ ଆମ୍ବ ବେଶୀ ମିଠା ରହିବ, ଗୋଟେ ସାଇଡ଼ରେ ମାଟି ପାଖ ରହିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ଏମିତି ହେଇଗଲା।
ତଳକୁ ନା ମାଟିରେ ବେଶୀ ତଳକୁ ଅଛି ନା, ଏଇଟା ଓଡ଼ିଶାରେ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବର୍ଷା ଆସିଛି, କରାହଉଛି ସେଇଟା ପାଇଁ। இங்கே ஒரு சைடில் மண்ணில் அப்படியே உட்காந்த மாதிரி இருக்கிறதால மாங்காய் வந்துட்டு ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. சரி, அந்த மாதிரி மாங்காய் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஹைதராபாத்லேருந்து வாங்கிட்டு வந்து பெரிய கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவையும் வந்துட்டு பர்த்தா பண்ணலாம், அதே கூட மாங்காவையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரைங் பண்ணல. நீங்கள் வந்து நார்மலாக எந்த எண்ணெய் வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேச்சுலர்ஸ் எல்லாம் வந்து எந்த குழம்பும் செய்யாமல் வெறும் இந்த மாங்காய் பச்சடி மட்டும் செஞ்சுட்டு கூட சாப்பாடில் போட்டுட்டு செம்மையாக சாப்பிட்டுடலாம். ஒரு மாங்காய் வந்துட்டு அந்த மாங்காவோட சென்டர் பேஜ் இல்லாமல் சக் சைடில் இருக்கிறது மட்டும் சாஃப்டானது, கொஞ்சம் ஸ்வீட்டும் புளிப்பும் இருக்கிற மாங்காய் யூஸ் பண்ணிங்களேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ଟିକେ ଖଟା ମିଠା ରହିବ ଆମ୍ବ யூஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଗ୍ୟାସ୍ ସିମ୍ରେ ରଖିକି ଆମ୍ବ ଏମିତି କଟ୍ କରିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ ପକ ଗୋଟେ ଟମାଟର, ସେ ସାଙ୍ଗରେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଟିକେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଟିକେ ରସୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଗୁରୁବାର କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ରସୁଣ ପକେଇନାହାନ୍ତି। இது கூடவே வந்து நல்லா புளிப்பாக இருக்கிற ஒரு தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பூண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வியாழக்கிழமை பூண்டு சாப்பிட மாட்டோன்றதுக்காக நான் பூண்டு போடல, பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா அப்பாலாம் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டுக்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுட்டு அழகாக மூடி வச்சுட்டு வேக வச்சோம்னா அந்த உள்ள மாங்காவோட ஒரு சைடு வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் திருப்பிட்டு இன்னொரு சைடு வேக வச்சிடலாம். ଆମ୍ବ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଆମ ବାଇଗଣ ଟାଇପ୍ର ବଢ଼ିଆ ସିଝିଦେବ। ଆଉ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ଚେଞ୍ଜ କରିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସାଫ୍ଟରେ ବଢ଼ିଆ ରହିବ ଏ ଟେଷ୍ଟ। ଆମ୍ବର ସ୍ମେଲ୍ ବି। ମୁଁ ଆମ୍ବର ଚୋପା କାଢ଼ିନାହାନ୍ତି, କ'ଣ ପାଇଁ ନା ସେ ଚୋପାର ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସୁଛି ସେଇଟା ପାଇଁ। ஒவ்வொருத்தவங்க வந்து மாங்காய் தோல் சீவிட்டு கூட பண்ணலாம். ஆனால் நான் வந்து தோல் சீவல, இந்த மாங்காவோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அதனால. ஆனால் நீங்கள் தோல் சீவிட்டும் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் சாப்பரில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா வெஜிடபிள் நான் சொல்கிறதெல்லாம் வெங்காயமெல்லாம் போட்டுட்டு சாப்பரில் போட்டுட்டு கூட கிரைண்ட் பண்ணிடலாம். ஆனால் நான் தோல் போடுறதால மிக்சர் கிரைண்டரில் கொஞ்சம் ரைட்டாக லைட்டாக ரொம்ப பேஸ்ட்டாக பண்ணக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து மிக்சரில் போட்டு எடுத்துட்டிங்களான்னாவே போதும். கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு வெங்காயம், இது கூட பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மாங்காய் நம்ம வேக வச்சிருக்கிறது, தக்காளி எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு லைட்டாக வந்து நீங்கள் சாப்பரில் போட்டு ஒரு நல்லா இது பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பாதியமாக இருக்கும்போது இந்த பச்சடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ଭଲ ସିଝିଗଲା ଚାପରରେ ନା ସେ ଟମାଟରର ଚୋପା କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପିଆଜ, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ, କଡ଼ିପତ୍ତା ଟିକେ, ରସୁଣ, ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ଏସି ଆମ ଅଲରେଡ଼ି ବଏଲ୍ କରି ସିଝିକି ରଖୁଛୁ ନା, ଏଇଟା ଟିକେ ଥଣ୍ଡା ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଚାପରରେ ପକେଇକି ଭଲ ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା ଟାଇପ୍ରେ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ମିକ୍ସର ମିକ୍ସିରେ ୟୁଜ୍ କରୁଛି, ଚାପର ନାହିଁ ଆମ ଗାଁରେ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ତାପରେ ଏଇଟା ଟିକେ ଆମ୍ବ ନା ଚୋପା କାଢ଼ିନାହାନ୍ତି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ମିକ୍ସି ଗ୍ରାଇଣ୍ଡରରେ ବେଶୀ ଫାଇନ୍ ପେଷ୍ଟ କରିବ ନାହିଁ, ନର୍ମାଲ ଲୁଣ ପକେଇକି।
நல்லா வெந்துச்சு. தக்காளியோட தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்லா ஆற வச்சுட்டு நான் மிக்சரில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் சாப்பர்லேயே போட்டிங்களானாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் அது கூட வந்துட்டு எல்லாமே போட்டுட்டு ஆற வச்சுட்டேன் நான். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஸ்டர்ட் ஆயில் போட்டிங்களான்னா இன்னும் நல்லா டேஸ்ட் வரும். ஃப்ரெஷ் அப்படியே நார்மல் ஆயில் கொஞ்சம் போட்டுக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு மஸ்டர்ட் ஆயில் பிடிக்கலன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா வந்து பச்சை மிளகா தான் யூஸ் பண்ணியிருக்கேன், காஞ்ச மிளகா இல்லை. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா ஆல்ரெடி எல்லாம் ஆறுனதும் மிக்சர் கிரைண்டரில் போட்டுடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடி அரைக்க வேணாம். நார்மலாக கொஞ்சமாக ஒன்றுதும் பாதியமாக அரைச்சோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பாடு வச்சுட்டு போட்டுன்னு சாப்பிடுவோம். இல்லை தோசை இட்லி கூட சட்னி ஏதாவது பண்ணாமல் இருக்கும்போது கூட இந்த மாங்காய் பர்த்தா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதோட டேஸ்ட்டு. ஸ்வீட்டும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பும் புளிப்பாக இருக்கிற மாதிரி மாங்காய் யூஸ் பண்ணிங்களேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தாவே போதும். ଏବେ ଆମ ପଖାଳ ଭର୍ତ୍ତା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଭର୍ତ୍ତା ସବୁବଡ଼ ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା କରିବା ପାଇଁ ଏମିତି ଆମ୍ବର ବି ଖଟା ମିଠା ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଆଉ ବଡ଼ ପେଷ୍ଟ କରିବା ନାହିଁ, ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି କଡ଼ି ପତ୍ତା ଟିକେ ଧନିଆ ପତ୍ତା ପକେଇକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ Aam Bharta। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। மாங்காவோட பச்சடி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். Thank you.